இல்லை, அந்த கேஸ் சம்பந்தமாக எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விரைவாக வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அந்த இ ஃபைலிங் பண்ணி ட்ரையல் எடுப்பதற்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். நிறைய வந்து கந்துவட்டி தொடர்பான பிரச்சனைகள் இருப்பதாக பொதுமக்கள் வந்து தெரிவித்துள்ளார்கள். அதுபோல் கந்துவட்டி, போதைப் பொருள் சம்பந்தமான ஏதேனும் தகவல் இருப்பினும் இல்லை புகார் மனுக்கள் இருப்பினும் அந்த சம்பந்தப்பட்ட மனுதாரர்கள் நேரடியாக அணுகுவதன் மூலம் அவர்களுக்கு வந்து உடனடி தீர்வு அளிக்கப்படும்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஐம்பத்தி நான்காவது காவல் கண்காணிப்பாளராக பதவி ஏற்றுக்கொண்ட ஸ்டாலின் நாகர்கோவில் எஸ்பி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். அப்போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் கந்துவட்டி போதைப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட புகார்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் வாக்குறுதி அளித்திருக்கிறார். இது மட்டுமல்ல, பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களுக்கு பதினைந்து நாட்கள்ல தீர்வு கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் பெண்கள், குழந்தைகள், முதியோர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அது மட்டுமல்ல, யார் இது குறித்து புகார் அளித்தாலுமே ரகசியம் காக்கப்படும். உங்களுக்கு எந்தவித ஒரு பிரச்சனையுமே வராது. புகார் கொடுக்க பயப்படாதீர்கள், தைரியமாக வந்து புகார் கொடுங்கள் அப்படிங்கிறத அவர் தெரிவித்திருக்கிறார். தினமும் எஸ்பி அலுவலகத்துல பொதுமக்கள் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை புகார்களுக்காக என்னை நேரடியாக சந்திக்கலாம் அப்படிங்கிறதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். இது ரவுடிகள் மத்தியில ஒருவித சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக புதிதாக பொறுப்பேற்றுள்ளேன். பொதுமக்கள் அனைவரும் எந்தவித சிரமமுமின்றி காவல் கண்காணிப்பாளரை தொடர்பு கொள்ளும் பொருட்டு பிரத்யேகமாக ஒரு எண் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த எண் மூலமாக பொதுமக்கள் அனைவரும் நேரடியாக காவல் கண்காணிப்பாளருக்கு தங்கள் காவல் நிலையங்களில் ஏதேனும் குறைகள் இருப்பினும் இல்லை புகார்கள் அல்லது சட்டவிரோத செயல்கள் நடைபெறுமாயின் நேரடியாக காவல் கண்காணிப்பாளரை அணுகி அந்த எண் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். நேரடியாக காவல் கண்காணிப்பாளரிடமே அந்த புகார்களை வந்து அவர்கள் வந்து தெரிவிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் மக்கள் பொதுமக்கள் ஏதேனும் மனுக்கள் இருப்பின் புகார்கள் இருப்பின் நேரடியாக பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் காவல் கண்காணிப்பாளரை நேரடியாக சந்தித்து அவர் குறைகளை வந்து தெரிவிக்கலாம். அதே மாதிரி மனுக்கள் ஏதாவது இருந்தாலும் அதை வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி நிறைய வந்து கந்துவட்டி தொடர்பான பிரச்சனைகள் இருப்பதாக பொதுமக்கள் வந்து தெரிவித்துள்ளார்கள். அதுபோல் கந்துவட்டி, போதைப் பொருள் சம்பந்தமான ஏதேனும் தகவல் இருப்பினும் இல்லை புகார் மனுக்கள் இருப்பினும் அந்த சம்பந்தப்பட்ட மனுதாரர்கள் நேரடியாக அணுகுவதன் மூலம் அவர்களுக்கு வந்து உடனடி தீர்வு அளிக்கப்படும். அதே மாதிரி பெண்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பான முதியோர்கள் தொடர்பான குற்றங்கள் அல்லது ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பினும் நேரடியாக என்னுடைய எண் மூலமாக என்னை தொடர்பு கொண்டு தங்களது கருத்துக்களை தங்களது புகார்களை வந்து பொதுமக்கள் வந்து தைரியமாக தெரிவிக்கலாம். தெரிவிக்கப்பட்டவரின் ரகசியம் வந்து காக்கப்படும். ஏனெனில் நீங்கள் நேரடியாக எஸ்பி மூலம் நீங்கள் தெரிவிப்பதன் மூலம் அதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் உங்களோட ரகசியமும் காக்கப்படும்.
பொதுமக்கள் மனுக்கள் நிறைய எத்தனை நாட்கள் நடவடிக்கை எடுப்பீங்க?
பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்கள் வந்து ஆஸ் பர் பிஎன்எஸ்எஸ் ப்ரொசீஜர் படி ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு வந்து உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். அதில் வந்து வீரியமிகு இன்ஃபர்மேஷனில் புகார்களாக இருந்தால் உடனடியாக வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கும் நடவடிக்கை எடுக்கும்.
சார், இந்த தொடர்ந்து குற்றம் செயலில் ஈடுபடக்கூடிய ரவுடிஸ் பட்டியல் அதை ஏதாவது ரெஃப்ரெஷ் பண்ணி அவங்க ஏதாவது இது பண்ணுறாங்களா?
அது தொடர்பான தகவல்கள் சேகரிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் மீது உகந்த நடவடிக்கை எடுக்கும்.
சார், ஏற்கனவே குண்டாஸ் போட்டவங்க கூட வெளியே இருக்காருன்னு ஒரு தகவல் இருக்கு. அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள கைது செய்வதற்கான
அது வந்து அவங்க திரும்பவும் அதே மாதிரி சட்டவிரோத செயல்கள் இல்லை rowdyism அதில் ஈடுபட்டால் வந்து கண்டிப்பாக அவர்கள் மீது நடவடிக்கை இருக்கும்.
இந்த மணலிக்கரை பள்ளி மாணவி கற்பழிப்பு விஷயத்துல வந்து எந்த மாதிரி நடவடிக்கை இருக்கு? ஏன்னா ரெண்டாவது குற்றவாளி இரண்டு மூன்று நாள் கழித்து தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த நடவடிக்கை எப்படி சார் இருக்கு?
இல்லை, அந்த கேஸ் சம்பந்தமாக எல்லாத்தையும் ஸ்டடி பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விரைவாக வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அந்த இ ஃபைலிங் பண்ணி ட்ரையல் எடுப்பதற்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த WhatsApp நம்பர் கொடுத்தாரு முதல் நாள் எவ்வளவு புகார்கள் வந்திருக்கு? அது என்ன மாதிரியான புகார்கள் வந்திருக்கு?
தோராயமாக ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளது. பெரும்பாலும் சிவில் நேச்சர் புகார்கள், இந்த சொத்து சம்பந்தமான புகார்கள், வேலைவாய்ப்பு மோசடி, அது போல புகார்கள் வந்துள்ளது.
சார், வாரம் ஒரு வாட்டி வந்து பெட்டிஷன் மேளா அப்படின்னு நடந்துட்டு இருக்கு சார். அது வந்து
இல்லை, வாரம் ஒரு முறை பெட்டிஷன் மேலே நடைபெறுவது மட்டும் இல்லாமல் தினந்தோறும் டுவெல் ஓ கிளாக்ல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் நான் பொதுமக்களை நேரடியாக சந்திப்பேன்.
சார், செக் போஸ்ட்ல இருந்து வந்த போலி கழிவு
கண்டிப்பாக அது செக் போஸ்ட்டில் வந்து நம்ம ஆல்ரெடி ப்ரிவென்ட் பண்ணியிருக்கோம். எஃப்ஐஆர் நிறைய ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இனிமேலும் அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி அதுபோல் எந்தவித சட்டவிரோதமாக வராமல் தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
ரேஷன் அரிசி கடத்தல் பொதுவாக இங்க இருந்து ரொம்ப அதிகமா போவாங்க. அது ஸ்லோவா தான் இருக்குது நடவடிக்கைகள்லாம். அது தடுக்கிறதுக்கு நம்ம நடவடிக்கை புது டீம் ஏதாவது போவாங்க சார்?
இல்லை, செக் போஸ்ட் அதுக்குன்ட்டு தனி துறை இருக்கு.
ரூட் வந்து வேற ரூட்ல போறாங்க. அதாவது செக் போஸ்ட் இல்லாத ரூட்டுகள்ல வந்து அந்த வண்டிகள் போகுது. தகவல் இருக்கு.
அதுக்கு அதுக்குன்னு தனி துறை இருக்கு. அந்த துறையுடன் இணைந்து இணைந்து அந்த தடுப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
சரி, okay.
Sir, document missing case வந்து நிறைய ஃபைல் ஆயிடுச்சு. அதில் வந்து போலி டாக்குமெண்ட்னால இப்போ கம்ப்ளைண்ட் வந்து ஸ்டேஷனில் எடுக்க மாட்டாங்க. அது ஸ்பெஷல் ஏதாவது கேம்ப் எதுவும் நடத்துற மாதிரி ஏதாவது?
இப்போ செக் பண்ணிட்டு அது போல் எத்தனை புகார்கள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதை ஸ்டடி பண்ணிட்டு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும்.
சார், இந்த டாரஸ் லாரிகள் வந்து அதிகமான வேகத்தில் வர்றது, அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள வரணும், அந்த மாதிரி அது இருக்கும். தொடர்ந்து லாரிகள் வந்து விபத்து வருது.
அந்த ஆக்சிடென்ட் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கோசம் ஆல்ரெடி டைம் லிமிட் இருக்குது. அந்த டைம் லிமிட் வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்பீடை மானிட்டர் பண்ணுறதுக்கோசம் இப்போ ஸ்பீடோ மீட்டர் விற்கலாமான்னு சொல்லிட்டு பரிசீலனை இருக்குது. அதை செக் பண்ணிட்டு அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணுற மீட்டர்ஸ் ப்ளஸ் வந்து கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணுறதை என்ஷூர் பண்ணிக்கிறோம்.
சார், வடசேரி ஜங்ஷன்ல காலைல அஞ்சு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் முந்நூறு லாரி சார்.
அதுக்குரிய நடவடிக்கை இருக்கு.
Okay sir.